போளி, ஒப்புட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக சொல்லுவாங்க. இதில் நம்ம இப்போ இன்றைக்கி மூணு வகையான போளி வகைகள் தான் பார்க்க போகிறோம். கடலைப்பருப்பு போட்டு அதுக்கப்புறமா தேங்காய் தனியாக, மசாலா போளி, கார போளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு ஒப்புட்டுமே எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு கடலைப்பருப்பு ஒப்புட்டு செய்கிறதுக்காக கடலைப்பருப்பு வந்து ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா கழுவிட்டு குக்கரில் ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா அது வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு அப்படியே நம்ம வந்து நல்லா கரண்டி அல்லது இந்த விஸ்கு வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இல்லை மசிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா மிக்சியில் ரன் பண்ணி கூட இதை வந்து எடுத்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு நல்லா மிக்சியில் ரன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுட்டு அடுப்பில் வச்சு அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நெய் இதில் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுனீங்கன்னா போதும். ஒரு வாணலியில் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து நீங்கள் சூடு பண்ணுங்கள். அது வந்து அப்படியே கெட்டியாகும். கெட்டியானதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது சூடானதுக்கப்புறமா இது வந்து உருண்டைகளாக சின்ன சின்னதாக உருண்டைகளாக நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். அதே வாணலிலேயே வந்துட்டு நம்ம இது எடுத்ததுக்கப்புறமா அந்த வாணலி கழுவ வேண்டாம். அதே வாணலிலேயே கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுக்கிட்டு அதில் வந்து தேவையான அளவுக்கு வெல்லம், அந்த தேங்காய் துருவலுக்கு எவ்வளோ வெல்லம் வேணுமோ அந்த அளவுக்கு வெல்லம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காய் தூள், ஒரு ஸ்பூன் நெய். சிம்மில் அடுப்பு வச்சுட்டு இது வந்து அப்படியே வந்து வாணலியில் வணக்கி விடுங்க. இது அதே மாதிரி வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி கெட்டியானதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் துருவல் வச்சுருக்கக்கூடியது ஒரு பூரணம். இப்போ கடலை பருப்புக்காக நம்ம வந்து செஞ்சு அதை வந்து உருண்டைகளாக சொன்னேன், அது ஒரு பூரணத்துக்கு. இப்போ தேங்காய் துருவல் வந்து போட்டு இது வெல்லம் போட்டு இதுவும் வந்து நம்ம போளி செய்கிறதுக்கு ஒப்பிட்டு செய்கிறதுக்கு உள்ளே வச்சு செய்யக்கூடிய பூரணம் தான். இதுவும் அதே மாதிரி சூடானதுக்கப்புறமா உருண்டைகளாக செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ காரப்போளி செய்கிறதுக்காக நம்ம வந்து காய்கறியெல்லாம் வேக வச்சுக்கணும். பீன்ஸு, கேரட்டு, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, இது எல்லாமே வேக வச்சு வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு தோலெல்லாம் எடுத்து மசிச்சு வச்சுக்கோங்க. பீன்ஸு, கேரட்டு அதே மாதிரி நல்லா வந்து நம்ம குக்கரில் வேக வச்சோன்னா நல்லா மசிஞ்சு வெந்துடும். அதுக்கப்புறமா ஈஸியாக வந்து நம்ம மசிச்சுக்கலாம். அது கரண்டியில் நல்லா விஸ்கு வச்சு நீங்கள் மசிச்சிங்கனால நல்லா மசிஞ்சிரும். உருளைக்கிழங்கு, காய்கறிகள் எல்லாம் மசிச்சதுக்கப்புறமா அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, கரம் மசாலா தூள், காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டுக்கிட்டு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு தாளிச்சிட்டு இந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலுக்கு உண்டான ஐட்டத்தை எல்லாம் அப்படியே வந்து அந்த வாணலியில் போட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அப்படியே வணக்கி விட்டுருங்க. நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து நம்ம மசாலா போளி, காரப்போளி அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது செய்கிறதுக்கு உண்டான உள்ளே வைக்கக்கூடிய பூரணம் தான். இதுவும் சூடானதுக்கப்புறமா அப்படியே வந்து ஒரு தட்டத்தில் உருண்டைகளாக செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒப்புட்டு போளி இது செய்கிறதுக்கு உண்டான மேல் மாவு தயாரிக்கணும். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு போட்டுக்கோங்க. மைதா மாவில் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க, நிறைய உப்பு போடாதீங்க. அதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த மாவு வந்து நல்லா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையுங்க. நம்ம சப்பாத்திக்கெல்லாம் பிசைகிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வந்து மாவு லூஸாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் மாவு, அதை விட கொஞ்சம் லூஸாக தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி பிசைஞ்சுக்கிட்டு இந்த பிசைஞ்ச மாவில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அப்படியே வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. அந்த மாவில் வந்து ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் இந்த மாவு வந்து ஊறணும். இந்த மாவு எந்த அளவுக்கு வந்து ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த ஒப்புட்டு போலி அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இப்போ நம்ம வந்து சோடா உப்பு சேர்த்துல, மஞ்சத்தூள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்த்துவாங்க. அந்த கலருக்காக மஞ்சத்தூள் சேர்த்துறது, கிறிஸ்பாக இருக்கிறதுக்காக சோடா உப்பு, ஆப்ப சோடா சேர்த்துவாங்க. அதெல்லாம் எதுவுமே நான் சேர்த்தலை. இந்த மாதிரி நம்ம செஞ்சோனால சூப்பராக இருக்கும் உங்களுக்கு ஒப்புட்டு. ஏன்னா அது எந்த அளவுக்கு மாவு ஊறுதோ அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தோசைக்கல் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். அந்த கல் வந்து சூடான உடனேவே நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவு வந்து ஒரு பிளாஸ்டிக் சீட் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் நல்லா எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் எடுத்து எப்படி வந்து தட்டுவோமோ அந்த மாதிரியே இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த மைதா மாவு எடுத்து அப்படியே வந்து தட்டிக்கோங்க. இந்த மாவு வந்து நல்லா உங்களுக்கு இழுத்து கொடுக்கும். நல்லா நம்ம கொஞ்சம் இலக்கமாக தான் பிசைஞ்சிருக்கோம், அதனால் வந்து நல்லா உங்களுக்கு தட்டுறதுக்கு வரும். இது வந்து ரொம்ப லேசாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் சின்னதாக அப்படியே உருண்டைகள் எடுத்து நல்லா வந்து தட்டி விட்டுக்கிட்டு அதுக்கு நடுவில் வந்து நம்ம செஞ்சுருக்க வச்சுருக்கக்கூடிய அந்த கடலை பருப்பு பூரணம், தேங்காய் பூரணமெல்லாம் செஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து இப்போ கடலை பருப்பு பூரணம் வந்து நான் எடுத்து இதில் உள்ளே வச்சு இப்படியே தட்டி நான் இப்போ தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறேன் பாருங்கள். நல்லா வந்து ரெண்டு பக்கமும் நல்லா போட்டு எடுக்கணும். நெய் வந்து ஊற்றி நம்ம எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா செவக்க ஆன உடனேவே அடுப்பு வந்து ரொம்ப மிதமான தீயில வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்க அப்படின்னா தீஞ்சு போயிடும் இந்த போலி. அதனால் மீடியமாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம ரெண்டு சைடும் போட்டு எடுத்து நம்ம சாப்பிட வேண்டியதாக ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி கார போலிக்கும் அப்படி தான். உருளைக்கிழங்கு இதெல்லாம் மசிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுவும் அப்படி தான். நம்ம அந்த மைதா மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் சீட்டில் வந்து தட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அந்த மசாலாவை எடுத்து இதே மாதிரி இந்த மாவில் வச்சு அது முழுவதுமே அப்படியே மூடிட்டு நல்லா தட்டி விட்டு அதுக்கப்புறமா வந்து தோசைக்கல்லில் போட்டு நம்ம எடுக்கணும். இதுக்கு வந்து நம்ம சாதாரணமாக சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் போட்டாலே போதும். சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஆயிலே வந்து நல்லா தான் இருக்கும். அதனால் அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப ஈஸி செய்கிறது. எல்லாத்துக்குமே ஹேப்பி உகாதி. அட்வான்ஸாக எல்லாத்துக்குமே நான் உகாதி வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வரக்கூடிய உகாதிக்கு வந்து இந்த மாதிரி மூணு விதமாக நம்ம கடலைப்பருப்பு போலி, தேங்காய் போலி, கார மசாலா போலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணுமே நம்ம வந்து வீடுகளில் செஞ்சோன்னா எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை இதெல்லாம் நான் போடலை. ஏன்னா இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னா பண்டிகை நாட்களில் வந்து ஒரு சிலர் வந்து சாப்பிட மாட்டோம் இல்லைங்களா. அதனால் வந்துட்டு நான் இதில் வெங்காயம் இதெல்லாமே யூஸ் பண்ணாமல் தான் செஞ்சுருக்கேன். அதனால் இப்போ ஆனியனெல்லாம் அந்த நாளில் சாப்பிடாதவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து என்னுடைய சேனலில் நிறைய இதே மாதிரி டிப்ஸ் எல்லாமே இருக்குது, அதுவும் பாருங்கள். அதனுடைய லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என் சேனல் மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.